வணக்கம், One Minute News வரவேற்கிறோம். இன்றைய முக்கியமான செய்தி தெலங்கானா அரசியலில் இருந்து வருகிறது. முன்னாள் முதல்வர் கே. சந்திரசேகர் ராவின் மகள் K Kavitha BRS கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த முடிவு கவிதா தனது கட்சியின் தலைவர்களான முன்னாள் அமைச்சர் Harish Rao மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் Santosh Kumar மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்த பிறகு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அரசியல் நாடகம் திடீரென தொடங்கியது. இதையடுத்து கட்சித் தலைமையின் முடிவுக்கு கட்டுப்படாததை காரணம் காட்டி இந்த பெரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் எந்த ஒரு காவல் நிலையம் அல்லது விசாரணை அதிகாரியின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் கட்சியின் நற்பெயர் மற்றும் ஒற்றுமையை பாதுகாக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. K Kavitha தரப்பில் இருந்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வரவில்லை. இந்த சம்பவம் தெலங்கானா.